ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, இன்று நல்ல நாளில், இன்று வெள்ளி விடியலில் என் பிள்ளைக்கு கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல உன் வாராகித்தாய் உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. நல்லது நடக்கப் போகிறது. இனி உன் வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. முழுவதுமாக கேள் தங்கமே, தவற விட்டு விடாதே. இனி உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். கண்மணியே, நிகழ்காலத்தை வைத்து ஒருவனது எதிர்காலத்தை தீர்மானிக்காதே. ஏன்னா காலத்தால் கரியை கூட வைரமாக மாற்ற முடியும். ஒருவரை நீ தவறாக புரிந்த பின் அவரிடம் நல்ல செயலை எதிர்பார்க்காதே, அது உன் கண்களுக்கு காண கிடைக்காது. கெட்டவர்கள் நல்லவர்களாக தெரிந்தால் அது உன் கற்பனையின் காட்சி பிழையானால், நல்லவர்கள் கெட்டவர்களாக தெரிந்தால் அது உன் மனச்சாட்சி செய்யும் மாபெரும் பிழை. பிழையை சரி செய்து கொண்டு முயற்சிக்கோ. இதில் எந்த வித அவமானமும் கிடையாது. அனைவருக்கும் இந்த நாள் வாராகி தாயின் அருளுடன் கூடிய இனிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கப் போகிறது தங்கமே. இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்த அமைய உன் வாராகி தாய்க்கு நன்றி சொல் தங்கமே. அமைந்து விட்டது என்றுதான் சொல்லணும். செல்வமே, உன் மனம் முழுவதும் உன் தாய் நான் நிறைந்திருக்க, நீ ஒவ்வொருவரும் என்னை நம்பி காத்திருக்க, உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களை செய்து தர உன் வாராகி தாய் முடிவெடுத்து விட்டேன் தங்கமே. நீ பிறந்திருப்பது பிறரிடம் பகமையை காட்டி போட்டி போடுவதற்கு அல்ல. அன்பை காட்டினால் உன்னை சுற்றி உள்ளவர்களையே உன்னால் வென்றுவிட முடியும். நல்ல நேரம் உனக்கு இப்போது நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. கோபத்தையும் விரக்தியையும் வெறுப்பையும் விட்டுவிடு. உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. எண்ணங்களில் வந்தால், எண்ணங்களில் மாற்றம் வந்தால் வாழ்வில் நிச்சயமாக மாற்றம் வரும். மாற்றம் என்றால் சாதாரண மாற்றம் அல்ல, மாபெரும் மாற்றம், அருமையான மாற்றம், உன்னை உயரத்திற்கு செல்லப்போகும் மாற்றம். நல்ல எண்ணங்களை வளர்த்து கொண்டால் வாழ்க்கையில் நீ விரைவாக நீ உயர்ந்து விடுவாய். பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். இனி இந்த மாற்றங்கள் நிறைந்த வாழ்க்கையில் உன்னுடைய நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம், நன்மையாக மாறலாம், நல்லதாக மாறலாம். உன் இப்போதைய உழைப்பு, விடாமுயற்சி உனக்கான அடுக்கடுக்கான வெற்றிகளை உனக்கு கைகளில் வந்து குவிக்க செய்ய போகிறது. உன் வாராகி தாய் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் காரணமாக உன் வெற்றியானது உறுதி செய்யப்பட்டு விட்டது தங்கமே. நல்ல விஷயத்தை இன்று காதில் வாங்கியிருக்கிறாய், உண்மைதானே? உன் காரியத்தில் கிடைக்கப் போகும் வெற்றி உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகுது. ஒன்று சொல்லட்டுமா? விட்டு கொடுத்தால் உன் எதிரிகளோட அன்பையும் உன்னால் பெற்றுவிட முடியும். உன் பிரச்சனைகளை உன்னால் வெல்ல முடியாதா என்ன?
சொல் பார்க்கலாம், உன் பிரச்சனைகளை உன்னால் வெல்ல முடியாதா? உன் போராட்டமான வாழ்வு முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒளி வீச போகும் நேரம் தொடங்கிவிட்டது. உன் துன்பங்கள் இன்பங்களாக மாறப்போகுது. உன் வேதனைகள் சந்தோஷமாக இன்னும் சிறிது நாட்களில் முற்றிலுமாக மாறிவிடும். என் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு மிகப்பெரிய நல்ல வாழ்க்கையை பரிசாக தரப்போகிறேன். இதனால் வரை நீ எப்படி வேண்டுமானாலும் வந்திருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனி நீ வாழப்போகும் ஒவ்வொரு நாளும் இந்த வாராகி தாய்க்கு நன்றி நன்றி என சொல்லக்கூடிய நாட்களாக நிச்சயமாக அமையப் போகிறது. என் பிள்ளையான உன்னை யாராலும் வீழ்த்த முடியுமா? உன்னை வேதனைப்படுத்தியவர்கள், காயப்படுத்தியவர்கள், கொடுமைப்படுத்தியவர்கள், மனதை புண்ணாக்கியவர்கள், குத்திக்காட்டி பேசியவர்கள் இனிபார் எப்படி இருக்கப் போகிறார்கள் என்று உன் முன் தலைகுனிந்து நிற்பார்கள். அச்சோ பேசிவிட்டோமே என்று மனம் புழுங்குவார்கள். அப்போ யோசித்துப்பார், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு எப்போதும் பணிவாக இருந்துக்கோ. இனி அனைத்தும் நல்லபடியாக சென்று கொண்டேதான் இருக்கும். இனி நீ செய்யப்போவது அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று நினைத்து உன் செயலை விட்டுவிடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. எப்பவும் உன் சந்தோஷத்தை மட்டும் தொலைத்து விடக்கூடாது. வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களை தேடிச் செல். அதாவது வாழ்க்கையில் நீ தொலைத்த உறவுகளை தேடிச் செல். ஆனால் உன்னிடமிருந்து விலகிச் சென்ற உறவுகளை ஒருபோதும் தேடிச் செல்லாதே. அவர்களாக பிரிந்து சென்ற உறவுகள் என்றால் விட்டுவிடு. நீ தொலைத்த உறவுகளை மட்டும் தேடிச் செல். கடந்த காலம் துன்பமாகத்தான் இருந்தது. இனி உன் நிகழ்காலமும் எதிர்காலமும் அருமையாக இருக்கப் போகிறது. பார்க்கத்தானே போகிறாய். அப்போது உன் முகம் எப்படியெல்லாம் மாறப்போகிறது என்பதை நானும் பார்க்கத்தானே போகிறேன். இப்பொழுது வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறாய். ஆனால் பழையதை மறந்து போய்விடக்கூடாது. அதுதான் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். தங்கமே, பொறுமையாக இரு, அமைதியாக இரு. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் நீ கட்டாயம் பேசியே ஆகணும். அதுதான் உனக்கான மரியாதையை பெற்றுத்தரும். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்பினால்தான் வாழ்க்கை, நம்பிக்கைதான் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். கலங்காதே. அருமையான காலகட்டத்தில் இப்போது இருக்கிறாய். அதனால் தான் உன்னை தேடி இந்த அருமையான வெள்ளியில் உனக்கு கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். அருமையான காலகட்டத்தில் இருக்கிறாய் இப்போது. எப்போதும் தங்கமே, உன்னால் முடிந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இரு. உன் சுயமரியாதையை மட்டும் எந்த காரணத்திலும் தொலைத்து விடக்கூடாது. சுயமாக யோசி.
அடுத்தவர்களை எதிர்பார்த்து இருக்காதே. அடுத்தவர்களிடம் யோசனை கேட்காதே. எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. உன்னை கீழே தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்க நினைப்பவர்கள். உன்னை நீயே நேசித்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எதிராக எது வந்தாலும் எது நடந்தாலும் உன்னை நம்பி இருப்பவர்களை ஏமாற்றக்கூடாது, ஏமாற்ற நினைக்கவும் கூடாது. உன்னை ஒருவர் வாழ்க்கையில் ஏமாற்றினால் அவர்கள் மன்னிக்கும் மனதை வளர்த்துக்கோ. ஆனால் எந்த சந்தர்ப்பத்திலும் மறந்து கூட அவர்களை முழுமையாக நீ நம்பிவிடக்கூடாது. எதை நம்ப வேண்டுமோ அதை மட்டும்தான் நீ நம்பணும். கொடுப்பது சிறிதாக இருக்கின்றது என்று தயங்காதே. வாங்குபவருக்கு அதுதான் பெறுவதை பெரும் பெரிது என்பதை நினைவில் வச்சுக்கோ. இழந்தவருக்கு அதுதான் பெரியது. நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவர்களை விட்டு விலகி விடாதே. உன் வாழ்க்கையில் நீ உயரும் போது கூட இருக்கும் உறவுகளை விட நீ வாழ்க்கையில் கீழே விழும்போது உன்னை தாங்கி பிடிக்கும் உறவுகளை, உன்னை தாங்கி பிடிக்கும் செல்வங்களை, உன்னை தாங்கி பிடிக்கும் நட்புகளை, அன்பானவர்களை யாருக்காகவும் எப்போதும் விட்டு கொட விட்டு விட்டு கொடுத்து விடக்கூடாது. பார்த்து பேசு, பார்த்து பழகு. நீ நீயாகவே இரு. உன்னை பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். முடிவெடுப்பதற்கு முன்பு ஆயிரம் முறை வேண்டுமானாலும் நீ யோசித்துக்கோ. ஆனால் அந்த முடிவை எடுத்த பின், திடமான அந்த முடிவை எடுத்த பின் உனக்கு ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதிலிருந்து ஒரு அடி கூட நீ பின் வாங்கக்கூடாது. எப்போதும் உனக்கு இந்த வாராகித்தாய் துணையாக இருந்து கொண்டிருப்பேன். நல்ல நேரம் தொடங்கிவிட்டது தங்கமே, நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நேற்றைய நிகழ்வு பற்றியே சிந்தித்துக் கொண்டு உன்னுடைய நிம்மதியை இழக்கக்கூடாது. வானில் வரும் நாளை உனக்கானது. உனக்கான சந்தோஷமான நாட்கள் அனைத்தும் அடங்கியுள்ளது. நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? என்ற அருமையான விடியல் என் பிள்ளைக்கான நாள். சந்தோஷம்தானே? ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.